நாளைக்கு ஒரு 25 ரூபா தீனி போட்டிங்கன்னா ஒரு 100 ரூபா பாலுக்கு மேலே நமக்கு கொடுத்துருங்க. நம்ம வந்து எதையுமே செய்கிறது இல்லைங்க. வெறும் கரும்பில் கட்ட போகிறோம், பிடிச்சிட்டு வந்து கட்டுறோம், அவ்வளோதான் இந்த நாட்டு மாட்டுக்கு நம்ம செய்கிறது. அப்போது நாட்டு மாடு வளர்த்துறத வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் கைவிட்டுட்டாங்க. முழுக்க வளர்த்துனா சீமை மாடு தாங்க வளர்த்துறாங்க. 10 சீமை மாடு வளர்த்துற இடத்துல ஒரு நாட்டு மாடு வளர்த்த முடியாதா? இல்லை ஒரு நாலு சீமை மாடு வளர்த்துற இடத்துல ஒரு நாட்டு மாடு வளர்த்த முடியாதா? நாட்டு மாடு வந்து வீட்டு தேவைக்கு அவசியங்க. நீங்கள் மாடே வளர்த்தலனா பரவாயில்ல, மாடு வளர்த்துறீங்க. மாடு வளர்த்துறவங்களுக்கு ஒரு 4 நாட்டு மாட்டோட சேர்த்து, 4 சீமை மாட்டோட சேர்த்து ஒரு நாட்டு மாடு வளர்த்துறதுல என்ன சிரமம் ஆகிடும்? அது சிந்தினது செதறினது சாப்பிட்டா கூட அந்த நாட்டு மாடு வளர்ந்துடும். வாருங்கள் வாருங்கள் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. உங்களோட லைக் வந்து எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். எங்களை மாதிரி ஒரு ஆர்கானிக் விவசாயம், ஒரு நாட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரும் மகிழ்ச்சி கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போகும். ஒரு சிறிய வருமானம் கிடச்சிதுன்னா அதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாங்களும் வாழ முடியும், அடுத்தவங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எங்களாலையும் கொடுக்க முடியும் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. பக்கத்தில் பார்க்குறவங்க பூரா வந்து பைத்தியக்கார மாதிரி கத்திட்டுருக்கான்னு நினைக்கிறாங்க. என்ன செய்கிறது?
சிமுக்கு சிக்கான், சிமுக்கு சிக்கான், சிமுக்கு சிக்கான், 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 சிமுக்கு சிக்கான். சிமுக்கு சிக்கான், சிக்கு சிமுக்கு சிக்கான். சிமுக்கு சிக்கான், சிக்கு சிமுக்கு சிக்கான். வாங்க, வாங்க நண்பர்களே, நண்பர்களே. வாங்க, வாங்க நண்பரே. வாங்க நண்பரே, நண்பரே. விவசாய நண்பரே, வாங்க விவசாய நண்பரே. வாங்க விவசாய நண்பரே. வாருங்க, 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 வனத்துங்களே.